இன்னைக்கு நிறைஞ்ச கார்த்திகை தீப தின திருநாள், முருகனுக்குரிய சிறப்பான நாள், சிவபெருமானுக்குரிய சிறப்பான நாள். ஒன்னே ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, வாழ்க்கையில் நமக்கு என்னடா இப்படி ஒரு சக்க சங்கடங்களும் கஷ்டமும் சோதனைகளும் வருதேன்னு மனசு தளர்ந்து போய் அப்படியே வருத்தப்படாதீங்கங்க. முருகப்பெருமான் யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லி என்னைக்கும் நம்மளோட வந்து நின்று நம்ம எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் நம்மளை காப்பாற்றுவாங்க. தினமும் நீங்கள் வீட்டில் உங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமானை நினச்சி கந்த சஷ்டி படிங்க, கந்தர் அலங்காரம் படிங்க, வேல்மாறல் படிங்க, கந்தர் அனுபூதி படிங்க. உங்களுக்கு என்னென்ன முருகனுடைய பதிகங்கள் இருக்குமோ எல்லாத்தையும் நம்பிக்கையோடு படித்து முருகன் சன்னதி எங்கேயாவது இருந்ததுன்னா அவன் சன்னதியில் போய் நின்று வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரான்னு நின்று கும்பிட்டுட்டு வாங்க. அப்புறம் பாருங்க உங்கள் வாழ்க்கை.